ஷரு இவ்வளவு நேரம் மயங்குன மாதிரி நடிச்சிருக்க ஒளிஞ்சிருக்கிற வரையை எனக்கு எல்லாருக்கும் காட்டுவான்னு நினைக்கிறேன் ஏ ப்பா ஹினா கொடுத்த மருந்து இவ்வளவு வேகமா வேலை செய்யுது நீயும் இதை யூஸ் பண்றியா சாக்குரா நானும் என் ஷேடவும் வெள்ளையாடுறோம் எதனால நீ இப்படி அமைதி நின்னுட்டு இருக்க நினைக்கிறேன் ஆமா நடக்க வேண்டியது நடக்கட்டும் எது இது டீம் ஒர்க்கா இது சூசைடுன்னு தான் சொல்லணும் என்ன விட்டுருங்க பரவாயில்ல சாக்குரா என்னால நடக்க முடியும் ஓகே அப்படி பிறகு இந்த பில் எடுத்து பாருங்க என்ன ரெண்டு பில்லா ஒரு பில் உங்களோடது இன்னொரு பில் இங்க இருக்கறதே அவரோடது நீங்கதா